அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சரவணகுமார். நான் கும்பகோணம். எனக்கு என்னென்னா, அந்த ஜாதகத்தை பற்றி பெருசாக அபிப்பிராயம்லாம் இல்லை. இது உண்மையா? ஆனால் ஜாதகம் உண்மை தான். ஆனால் அது பலன் எப்படி சொல்கிறாங்க, அது ஒழுங்காக சொல்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு ரொம்ப டவுட்டு. சரி, சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு நானே பாரம்பரிய ஜோதிடத்தில் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிட்டு கிளாஸ் படித்தேன். அதில் கிளாஸ் படித்து முடித்த பிறகு அதில் கொஞ்சம் பலன் எடுக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் ஜாதகம் வந்து உண்மையான கலை தான். அதை வந்து நம்ம எப்படி கொண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி தான். சரி, என்னோடய மோட்டிவ் என்னென்னா, ஜாதகம் மெயினாக வந்து படித்த மோட்டிவ் என்னென்னா, இந்த படித்து முடித்தோன்னா அதுக்கான வேலைக்கு போகணும், அதான். அதனால் நான் என்னென்னா, இதை ஒரு ரிசர்ச் மாதிரி எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் பாரம்பரிய ஜோதிடம் ஜாயின் பண்ணேன். இது மாதிரி 12வது படிக்கிற கவர்மெண்ட் வில்லேஜில் 12வது படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்க ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்க இந்த வேலைக்கு போகலாம், இந்த வேலைக்கு போனால் உங்களுக்கு கொஞ்சம் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரிசர்ச் பண்ணுவோம். அப்படி பண்ணி அதுக்கு ரிசல்ட் எப்படி கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் பாரம்பரிய ஜோதிடம் போய் ஜாயின் பண்ணேன். அப்புறம் இந்த யூடியூப்பில் ALP ஏஎல்பின்னு பார்த்தேன். சரி, இது என்னடா இது ஏஎல்பின்னு சொல்லிட்டு தான், ஏன்னா எனக்கு பாரம்பரிய ஜோதிடத்தில் கொஞ்சம் பலன் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி, இது என்ன முறைன்னு பார்க்குறதுக்காண்டி தான் நம்ம pothuvudaimoorrthy சாரோட யூடியூப்பில் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருப்பார். ஜாதகர் வந்து ஒருத்தவங்க ஜாதகம் பார்க்க வராங்கன்னா அவங்க வந்து இந்த விஷயத்துக்காண்டி தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸ் எடுத்தாப்புல. சரி, அதை பார்த்தேன். அது பார்த்த பிறகு அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜென்ம லக்னத்துலேருந்து இப்போ கரண்ட்டாக வந்து ALP லக்னம் எங்கே போகுதோ, ஜென்ம லக்னத்துலேருந்து ALP லக்னம் எங்கே வருதோ அது சம்மந்தமான விஷயத்துக்கு வருவாங்க. அப்புறம் ALP லக்னாதிபதி அவர் எந்த பாவத்தில் இருக்காரோ அது சம்மந்தமான கேள்விகளுக்கு தான் வருவாங்க. அப்புறம் ALP நட்சத்திராதிபதி அவர் எந்த பாவத்தில் இருக்காங்களோ அது சம்மந்தமான கேள்விக்கு தான் வருவாங்கன்னு சொன்னாங்க. சரி, அந்த யூடியூப் பார்த்துட்டு நான் வந்து என்னோடய ஜாதகத்தை எடுத்து பார்த்தேன். இப்போ இன்னும் நான் வந்து ஒரு ஜாதகம் பார்க்க போனேன்னா நான் என்ன மாதிரி கேள்வி கேட்பேன் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் போய் என்னோடய ஜாதகத்தை எடுத்து பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இது பார்க்குறப்ப சரி, இது சம்மந்தமான கேள்விக்கு தான் நம்ம கண்டிப்பாக போயிருப்போம் அப்படின்னு சொன்னால் ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாரோட நிறையா சேனல்ஸ், நிறையா யூடியூப்ஸ்லாம் பார்த்தேன். சரி, இது ரொம்ப நல்லா இருக்குது, இதில் வந்து பலன்லாம் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ALP class join பண்ணிட்டேன். ALP class காலைல 4:30லேருந்து 6:30. காலைல 4:30 மணிக்கு எழுந்திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நம்ம அந்த ஜென்ம முகூர்த்தத்தில், பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், ஒரு விஷயத்துக்காண்டி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுறோம்னா அது நடக்குங்கிறது நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து 4:30க்கு கிளாஸில் உட்காந்துருவேன். 4:30 to 6:30 ஜூமில் தான். அது பார்த்தீங்கன்னா நேரில் கிளாஸ் அட்டன் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஒரு 400 450 பேர். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு இவ்வளோ பேர் வராங்களா? அது இல்லாமல் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் நம்ம வெளியூர் வெளிநாடு அந்த நாட்டிலேருந்துலாம் கற்றுக்கிட்டாங்க. ஓ, இவ்வளோ தூரம் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கு, நிறையா பேர் ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு படித்தேன். 400 450 பேருனால நான் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க கிளாஸை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தப்ப கிளாஸில் டீச்சர்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்லா எடுத்தாங்க. பொறுமையாக எடுப்பாங்க. ஒரு விஷயத்தை 3 தடவை சொல்லுவாங்க. அதனால் நம்ம ஈஸியாக நோட்ஸ் எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி கிளாஸு பொறுமையாக எடுப்பாங்க. அப்புறம் 4:30 to 6:30 class முடிஞ்ச பிறகு இந்த கிளாஸ் சம்மந்தமான கேள்வி கேட்கலாம். அது போகும், அது வந்து 8 9 மணி வரலும் போகும். அவங்களும் எல்லாத்துக்குமே பல பேர் பல மாதிரி கேள்வி கேட்பாங்க. எதுக்குமே வந்து கோவப்படாமல் பொறுமையாக பதில் சொல்லுவாங்க. நம்ம சப்போஸு அந்த கிளாஸில் கேட்க முடியாத கேள்வினா நம்மளுக்கு வந்து ட்ரெயினர் ஒன்று போட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் கிளாஸ் நடத்துகிற கிளாஸில் வந்து டவுட் இருந்துச்சுன்னா நம்ம அவங்களுக்கு ஃபோன் அடித்து கேட்டுக்கலாம். அவங்களும் பொறுமையாக வந்து சொல்லுவாங்க. என்னோடய ட்ரெயினர் வந்து சுந்தரராஜன் சார். அவர் வந்து அவர்கிட்ட ஃபோன் அடித்தோம்னா பொறுமையாக பதில் சொல்லுவார். அடுத்து என்ன டவுட் உங்களுக்கு என்னென்னு பொறுமையாக கேட்பார். நம்ம எவ்வளோ டவுட்டு கேட்டாலும் பொறுமையாக சொல்லுவார். அது இல்லாமல் நம்மளுக்கு 4:30க்கு அப்புறம் 6:30க்கு அப்புறம் pothuvudaimoorrthy சார் வேறு வருவாங்க. அவங்க வந்து வாழ்வியல் சம்மந்தமான நிகழ்வுகள், வாழ்வியல் சம்மந்தமான தகவல்கள், எப்படி நம்மளை கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். அப்புறம் வந்து எல்லா பிரச்சனைக்கும் நம்ம தான் காரணம், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போனாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படி மாதிரி சொல்லுவார். அப்புறம் இந்த ஜாதகத்தை வச்சு நம்மளுக்கு என்ன பிரச்சனை வரும், நம்மளாம் போய் பிரச்சனையில் பண்ணுவோமா என்ன ஏதுன்னு அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த 15 நாள் கிளாஸ்லேயே. அது மூலிமா நம்மளை நம்ம கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இந்த வாழ்க்கையை எப்படி நகர்த்தி போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நகர்த்தி போகலாம். அப்புறம் கர்மா கிளாஸ் ஒன்று நடத்துனாங்க. அது ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. அது மூலிமா அது ரொம்ப நம்மளுக்கு உபயோகமாக இருந்துச்சு கர்மா கிளாஸு. ஒரு விஷயம் ஜென்ரலாகவே ஒரு விஷயம் வந்து உலகுக்காண்டி கொண்டு வரோம், உலகுக்காண்டி சொல்கிறோம், இந்த பிரபஞ்சத்துக்காண்டி சொல்கிறோம்னா அது குறிப்பிட்டது ஸ்டேஜுக்கு அப்புறம் அது தன்னையே வளர்த்துக்கும். ஏன்னா இது வந்து ஒரு மக்களுக்காக பயன்படுறதுக்காண்டி இது சொல்கிறாங்க. ஒரு விஷயம் வந்து ஒரு கண்டுபிடிப்பு வந்து மக்களுக்காக பயனாகுது. அது வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு பயன்படணும்னு கொண்டு வந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக அதாகவே அது வளர்ச்சி அடைஞ்சிடும். நம்ம அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகணும்னு தேவையில்லை. இந்த விஷயத்த ஜென்ரலாக வந்து ஒரு விஷயங்கள் தெரிஞ்சுன்னா அது வந்து மற்றவங்க தான் வந்து அதை வெளில சொன்னோம்னா அவங்களுக்கு பயன்படும், அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருவாங்கம்பாங்க. ஆனால் pothuvudaimoorrthy sir ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்காரு. அது 10 வருஷம் 12 வருஷம் அதுலேயே அதுக்காண்டியே உட்காந்து மெனக்கெட்டு கண்டுபிடிச்சி அதை வந்து மற்றவங்களும் பயனடையணும்னு சொல்லிக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த வாய்ப்பு கொடுத்த pothuvudaimoorrthy சாருக்கு மற்றும் அவருடைய டீம் மெம்பர் அனைவருக்கும் என்னுடைய ட்ரெயினருக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அடிப்படை கிளாஸ் வந்து நீங்கள் கண்டினியூஸாக நடத்தணும், இது மற்றவங்களும் பயன்பெறணும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.